Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம்.
காலணி விற்பனை நிலையத்திலிருந்து சேல்ஸ்மேன் வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் விற்பனை துறையில் சாதிக்க விரும்புகிறீர்களா? ஒரு முன்னணி காலணி விற்பனை நிலையத்திலிருந்து பணிபுரிய உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. புதியவர்களும் மற்றும் அனுபவம் உள்ளவர்களும் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். சேல்ஸ்மேன் பணிக்கு முக்கிய பொறுப்புகளாக வாடிக்கையாளர்களுக்கு தேவையான காலணிகளை தேர்வு செய்ய உதவுதல், விற்பனை இலக்குகளை சரியான நேரத்தில் அடைதல், கடையின் பராமரிப்பு மற்றும் அடுக்குகளை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருத்தல். இந்த பொறுப்புகள் உங்ககிட்ட இருந்தால் இந்த ஜொப்புக்கு நீங்கள் உடனே விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த ஜொப்புக்கான தகுதிகளாக இவங்க எதிர்பார்க்கிறது சிறந்த தகவல் தொடர்பு திறன் உங்ககிட்ட இருக்கணும், வாடிக்கையாளர்களை கனிவான முறையில் கையாளும் குணம், விற்பனை துறையில் அடிப்படை அறிவு அல்லது ஆர்வம் இருத்தல் அவசியம். ஸோ இந்த தகுதிகள் உங்ககிட்ட இருந்தால் இந்த ஜொப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்பில் சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த ஜொப்பை பற்றி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொண்டு இந்த ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.